I remember with great love and affection the late Sri Shibu Soren.
மறைந்த திரு Shibu Soren அவர்களை குறித்து மிகுந்த அன்போடும் பாசத்தோடும் நான் இன்று நினைவு கூறுகிறேன்.
I met him, his dear wife, and the entire family when we went to the city of Jamshedpur to have the Jesus Calls meeting.
Jamshedpur நகரிலே நாங்கள் இயேசு அழைக்கிறார் கூட்டத்தை நடத்த சென்றபோது அவரையும் அவர் மனைவி மற்றும் குடும்பத்தாரை நாங்கள் சந்தித்தோம்.
Before the lakhs of people,
அங்கு லட்சக்கணக்கானோர் முன்பு
he knelt before God on the platform
அந்த மேடையில் தேவனுக்கு முன்பாக அவர் முழங்கால் படியிட்டார்.
and asked God to bless him, to be a blessing to the beloved people of Jharkhand.
Jharkhand மக்களுக்கு தன்னை ஒரு ஆசீர்வாதமாக வைக்கும்படி அன்று அவர் தேவனிடம் ஜெபித்தார்.
I have never seen such humility in the heart of a leader of a state.
ஒரு மாநில தலைவரின் இருதயத்தில் அப்படிப்பட்ட ஒரு தாழ்மையை நான் இதுவரை கண்டதே இல்லை.
Today we miss our beloved leader, late Sri Shibu Soren.
இன்று நாம் நம்முடைய மறைந்த தலைவர் திரு Shibu Soren அவர்களை இழந்து வாடுகிறோம்.
We pray for our beloved Chief Minister, Sri Hemant Soren.
அன்பு முதல்வர் ஹேமந்த் சுரேனுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
May the Lord Himself be a father to you
ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு தகப்பனாக இருப்பாராக.
and keep you as His son.
தன்னுடைய அன்பு மகனாக உங்களை அவர் பார்த்து கொள்வாராக.